போலாம். இங்க இருங்கடி, இருங்கடி. ஐயோ மூத்திரம் பேசிட்டாடி. சுச்சு போயிட்டியா?
எந்த அடிக்கிறாள அடிக்கிறா பாரு சுச்சு.
அம்மா மேல சுச்சு பண்ணியா? ஐயோ ஐயோ, சுச்சு யாரு போனது? அச்சோ, சுச்சு பண்ணீங்களாடி? என்னடி சுச்சு போயிட்டு அம்மா மேல? ஊத்துடி ஊத்துடி. நீ நீ எப்படி போன? எங்க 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 சொல்லுங்க. தாமரை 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 தாமரை. அடக்கவே முடியாது. என்ன வேணும்? செல்ல குட்டியல் செல்ல. ஐயோ இரு இரு, எந்த சொல்லு. இதுங்க அவங்க அம்மாட்ட ஒரு அம்மாட்ட ஓசி பால் குடிச்சிச்சு. இந்த ஓசி பால் எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க. ஓ தோடி ஓ தோடி ஓ ஓசி பால் எப்படியா இருந்துச்சான் சொல்றாளுங்க பாருங்க. ஆ ஆ ஆ அந்த பா அதுகிட்ட பாலே இல்லை, கம்மியாக தான் இருக்கும். அது சத்து சத்தா ஓசி பால்கிட்ட விட்டுட்டு அப்புறம் அடுத்த நிமிஷம் பொட்டி பால் போட்டுருவோம்லடி, பசும்பால் போடுவோம். பசும்பால் தாண்டி என் தங்கத்தோளுக்கு இதுங்க இதுங்களை எப்படி சொல்றதுனே தெரியல. இந்த ஜீவங்களை, இந்த இந்த பவுனுகளை, இந்த தங்கங்களை எவ்வளோ சேட்டை. விடிய விடிய நாங்கள் இதுகளுக்காக முழிச்சுக்கிட்டே இருப்போம். இப்படிதான் கண்ணை கொண்டு தூங்குவோம். டக்குன்னு கத்துங்க. உடனே பாலாத்தி கொடுக்கணும், உடனே ஓசி பால் கொடுக்கணும், ஓசி பால் கொடுக்கணும், ஓசி பால் கொடுக்கணும். இருடிங்க இருங்கடி. இதுங்க வந்து மூணு மாசம் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். மூணு மாசம் ஆயிட்டுன்னு வச்சுங்களேன், நமக்கு ரொம்ப நம்ம வெற்றிகரமா வெற்றியை முடிக்கலாம். வெற்றிகரமான செயல் என்று தங்கா பவுனே தாமரை ஆத்தாடி தாமரை எந்திரிச்சோன பால், அவங்க முழிச்சோனே பால் வைக்கணும். இல்லைன்னா இவங்களுக்கு அவ்வளோ கோபம் வரும். பார்த்தீங்களா? ஆ இவங்க தாமரை, இவங்க மல்லிகை. தா மல்லிகை அம்மா அம்மா தாடி மிதிக்கிறா பாருங்க எப்படி எப்படி. ஆ இருடி இரு. இதெல்லாம் தெய்வங்க. இதுதான் நம்ம வீட்டுல தெய்வம். சும்மா என்ன சொல்றதுன்னு தெரியல. இத பார்ப்பாங்கல்ல, இதை கொண்டாந்து சுடுகாட்டுல போட்டவங்களுக்கு கடவுள் காட்டணும். அவங்க கண்ணுல இந்த இந்த பிள்ளைங்களை காட்டணும். நம்ம செஞ்ச தவறு அவங்க யோசிக்கணும். இப்படி செஞ்சோமா, இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்காங்களா அந்த உலகத்துலன்னு நம்ம அவங்கள யோசிக்கணும், அவங்க நம்மள யோசிக்கணும். அதுதான் எனக்கு. அவங்க கண்டிப்பா இதை போட்டு அவங்க பார்க்கணும்.
என்னகிட்ட சொன்னது அவங்க சுடுகாட்டில் கடந்ததுன்னு தான் சகோதரி சொன்னாங்க. ஆனால் இது எங்கே கடந்துச்சுங்கிறது ஈஸ்வரனுக்கு தான் தெரியும். பாருங்க, அந்த தெய்வங்கள் தானே இது. இந்த புள்ள சேலத்துல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்குன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். நீ நல்லா இருங்கடி. பார்ப்போம், முயற்சி நல்லா முயற்சி பண்ணுவோம். தங்கங்களுக்கு எதுவும் வராம தனியாவே வச்சிருப்போம். ஆ என்று சொல்லும். நாற்பத்தஞ்சு நாளையில தடுப்பூசி போட்டுருவோம். இது பிறந்தே பதினஞ்சு நாள் தான் இருக்கும். பல்லு முளைக்க போகுது. தாமரை தாமரை, அம்மா பேச்ச கேளு. தாமரை தாமரை தாமரை, மல்லிகை, இங்க பாரு மல்லிகை. செல்ல குட்டிங்களோ, ஏன் செல்ல குட்டிங்களோ, இதெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ ஆசை வரும். எவ்வளவுதான் நம்ம கொஞ்சினாலும் நமக்கு ஆசையே தீராது. அவ்வளோ பாசம், அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி. இந்த இது தங்கங்களை காப்பாத்துறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ம் பால் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா எப்படி? ஒரு நிமிஷம் வச்சு வயிறு காய வேணாம் இது உங்களுக்கு. ஆமா,
ஆளுங்க குண்டாயிட்டாங்க, வளர்ந்துட்டாங்க கொஞ்சம்.
டைல்ஸ்ல நடக்க விட மாட்டோம், பெட்டிக்குள்ளேயே போட்டுருவோம். பெரிய பாக்ஸ் பெட்டிக்குள்ள போட்டுருவோம். அதுங்க பாட்டுக்கு இருக்கும். இன்னும் கொஞ்சம் வளர்ந்தோன்னா மாடிக்கு கொண்டு போயிடுவோம். சிமெண்ட் தரையில நடப்பாங்க. ஆ ஜோரி பெத்தாரு, ஜோரி பெத்தாரு, என்ன பெத்தாரு, பசிக்குதாடி பெத்தாரு. இங்க பாரு, மல்லிகை மல்லிகை.